ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு சுக்கா ஒன்று செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அடுப்பில் குக்கர் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாகிட்டு நான் ஒரு பெரிய வெங்காயத்தை இப்படி வெட்டி வச்சுருக்கேன். பல்லாரியை கண்ணாடி பதம் அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டோம். கண்ணாடி பதம் அளவுக்கு இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ நம்ம எடுத்து வச்சுருவோம். இப்போ நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயத்தை எடுத்து இப்படி வெட்டி வச்சுருக்கேன் சின்னதாக. அதை இதில் சேர்த்துப்போம். கூடவே கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்துப்போம். நல்லா வறுத்து விட்டுக்கலாம். வெங்காயத்தை நம்ம இந்த அளவுக்கு வதக்கிட்டோம். இப்போ இது கூட 2 கிராம்பு, கொஞ்சம் கல்பாசி, ஒரு சின்ன துண்டு அன்னாச்சி பூ, கொஞ்சமாக ஜாதி பத்திரி, 2 ஏலக்காய், கொஞ்சமாக பட்டை, இதையும் நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ கொஞ்சமாக ரம்பையில் எடுத்துருக்கேன், அதையும் இதில் சேர்த்துப்போம். ஒரு 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் இதில் சேர்த்துப்போம். பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கி விட்டுடலாம் இதை. இப்போ நான் ஒரு பெரிய தக்காளி இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துப்போம். இப்போ 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூனோட கம்மியாக வத்தல் தூள், அரை ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக சோம்பு தூள், கரம் மசாலா 1/4 ஸ்பூனோட கொஞ்சம் கூட அரை ஸ்பூனோட கம்மியாக எடுத்திருக்கேன். சீரகத்தூள் அரை ஸ்பூன், மிளகுத்தூள் அரை ஸ்பூன். இந்த ரெசிபிக்கு வத்தல் தூளோட மிளகுத்தூள் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும், அதை பார்த்துக்கிடுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இறைச்சியை வெட்டி வச்சுருக்க இறைச்சியை சேர்த்துருவோம். இந்த மசாலா பொருட்கள் வெங்காயம் எல்லாத்தோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். விசில் போடாமல் ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுப்போம். ஒரு 5 நிமிஷம் ஆகிட்டு கறி வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் சுக்கா மாதிரி வைக்கிறதுனால வேகிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். இப்போ உப்புரப்பெலாம் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம ஒரு 4 விசில் மட்டும் போட்டு எடுத்துக்கலாம். 4 விசில் வந்துட்டு இப்போ ரெடி ஆகிட்டு நல்லா. இப்போ நம்ம முதல்ல வதக்கி வச்சுருந்த இந்த வெங்காயத்தை இப்போ இதில் சேர்த்துருவோம்.
இப்போ நல்லா கறி வெந்து நல்லா கிரேவிலாம் வற்றி தண்ணியெல்லாம் வற்றி வந்துட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்மளுடைய சுக்கா ரெடி ஆகிட்டு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு ட்ரிப் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்க மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலில் நிறைய சுக்கா ரெசிபி, மட்டன் ரெசிபிலாம் போட்டிருக்கோம். அதெல்லாம் பாருங்கள். அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.